தஞ்சாவூர் பாரத் கல்வி குழுமத்தின் பாரத் மேல்நிலைப்பள்ளி, பாரத் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி, தமிழ் மற்றும் ஆங்கிலம், பில்லுவெட்டுவிடுதி, திருவோணம்.
கேஜி முதல் 11ஆம் வகுப்பு வரை அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரத் மேல்நிலைப்பள்ளி, பாரத் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் சிறப்பம்சங்கள்: கட்டணமில்லா பள்ளி பேருந்து வசதி, மாணவ மாணவிகளுக்கான விடுதி வசதி, விசாலமான விளையாட்டு மைதானம், காற்றோட்டமான வகுப்பறைகள்.
இயற்பியல், வேதியியல், உயிரியல் மற்றும் கணினி அறிவியலுக்கான ஆய்வுக்கூட வசதி. ஆக்டிவிட்டி மாதத்திற்கு 2 முறை வழங்கப்படும். செயல்திறன் மேம்பாடு ECA classes தனி கட்டணம் இல்லாமல்.
மேலும் கீபோர்ட், வாய்ப்பாட்டு, டிரம்ஸ், சிலம்பம், கராத்தே, பரதநாட்டியம், நாதஸ்வரம், எழுத்துக்கலை, ஹிந்தி, அபாக்கஸ், மேற்கத்திய நடனம், தவில், அகம் மற்றும் புறம் விளையாட்டு சிறப்புகளுடன் நடைபெறுகிறது. பாரத் மேல்நிலைப்பள்ளி, பாரத் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி.
அழகு தேர்வுகள் மாதம் இருமுறை 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை. ஒவ்வொரு வார இறுதி நாளன்று LKG முதல் +2 வரை பணித்தாள் வழங்கப்படும். ஒவ்வொரு பருவ தேர்வு முடிந்தவுடன் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறும்.
இலவச பள்ளி பேருந்து வசதியுடன் செயல்படும் பாரத் மேல்நிலைப்பள்ளி, பாரத் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் தங்கள் குழந்தைகளை சேர்த்து அவர்களின் எதிர்காலம் பிரகாசிக்க செய்யுங்கள். சேர்க்கைக்கும் மேலும் விவரங்களுக்கும் அணுகவும் பாரத் மேல்நிலைப்பள்ளி, பாரத் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி, தமிழ் மற்றும் ஆங்கிலம், பில்லுவெட்டுவிடுதி, திருவோணம்.
தொடர்புக்கு செல் நம்பர் 8825947646.